வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா சூப்பர் thanks Join பண்ணிட்டு சப்போர்ட் ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஒரு அறிவுசார் பிரிவில் ஏற்கனவே 2 வீடியோ கொடுத்துருக்கோம், 1, 2. அதில் அண்ணாமலை இங்கே என்ன செய்ய போகிறோம், இந்த எடுத்துக்காட்டு இந்த கோயில்களுக்கு எப்படி அந்தந்த ஊர் நிர்வகிக்கிறது, அப்புறம் டாஸ்மாக் இல்லாமல் என்ன பண்ணுறது, ரெவன்யூ எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, அதாவது ஃப்ரீ இல்லாமல் இந்த ஃப்ரீபி கொடுத்து தான் குட்டிச்சோறு பண்ணுறாங்க 2 திராவிடம். அதனால 10 லட்சம் கோடி கடன் வரப்போ டிஎம்கே ஆட்சி முடியும் போது இது தேவையில்லை, 2 திராவிடம் தான் இதுக்கு பொறுப்பு. அப்புறம் ஒருத்தர் தலையே 3.5 லட்சம் ரூபா இருக்குது அண்ணாமலை சொல்லியிருந்தார். இதே கடன்லாம் அடிக்கிறதுக்கே 70 வருஷம் ஆகும் வட்டியோட அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? இது தேவையே இல்லையே, எல்லாருக்கும் எல்லாம் இருக்குது, என்ன தேவையோ அதுதான் முக்கியமான. ஸோ இதுக்கெல்லாம் போயிட்டுருக்கு. காரணம் அவங்களாம் சாராயம் வச்சுருக்காங்க, அந்த சாராய கடையெல்லாம் ஒழிக்கணும். தயாரிக்கிறது திமுக தான், அதுதான் மெயின் காரணம். நமக்கு அது தேவையில்லைங்கிறது கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்தா தெரியும், அது ஒரு சுருக்கம் எனக்கு கொடுத்துட்டேன். இதில் ஏன் மோடி வரணுன்றத சொல்கிறாங்கன்னா அது இப்போ சொல்ல போகிறேன். அந்த இது இங்கே இனிமேல் என்ன நடக்கும், டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்தான்றது நேற்று உள்ள 2 வீடியோ நீங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ இதுக்கிடையில் 27ஆம் தேதி மோடி வர்றாருன்றாங்க. பல்லடம் கடைசி தொகுதி பாத யாத்திரை. அங்கே பாத யாத்திரை போல இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸு வழக்கறிஞர் இந்த மாதிரிலாம் பார்த்து பண்ணிகிட்ருக்காரு அண்ணாமலை. இன்றைக்கி டெல்லியில் இருக்கார். எல்லாம் ஆல் இண்டியா பிஜேபி அந்த எப்படி பண்ணணும் என்ன தேர்தலுக்காக சும்மா ஆஃபீஸ் பேரர்ஸ் மீட்டிங் போயிருக்கார் நேற்று, இன்றைக்கி டெல்லியில். அப்போ அந்த இதில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இந்த எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற திட்டமெல்லாம் வகுத்துட்ருக்காங்க. இதுக்கடையில் இங்கேருந்து சில பேர் போனாங்க. அது வந்து ஒரு அம்மா வெளியில் இருந்த ஒரு இஸ்லாமிய அம்மா ஏடிஎம்கேக்கு கௌதமி போகிறாங்க. இங்கே கஸ்தூரி வரவாங்களா இருக்கும். அப்புறம் இந்த விஜயதாரணி அவங்க இல்லைன்னு சொல்ல இருக்குன்னு சொல்ல எம்எல்ஏ. அது போக ஏடிஎம்கே திமுகலேருந்து காங்கிரஸ்லேருந்து எம்பி எம்எல்ஏ இருக்கவங்களாம் இந்த மோடி முன்னிலையில் வருவாங்க ஜாயின் பண்ண. இப்போ கவுண்டர் என்னென்னா கௌதமிக்கு நல்லா பேசக்கூடிய ஆள் கஸ்தூரி, அவங்கள காட்டிலும் நல்லா பேசக்கூடியவங்க கஸ்தூரி. அது இப்போது இங்கே பிஜேபி வருவாங்க. அது ஏதோ ட்விட்டர் ஏதோ போட்டிருந்தாங்க அப்படி நான் முடிவெடுப்பேன்னு சொல்லிட்டு கூடி லாஸ்ட் டைம் 2 days before கூடி அண்ணாமலை பேசும்போது வந்து நின்னா அப்படி கொளத்தூரில் I think அந்த மாதிரி. ஸோ இது ஒரு பக்கம். இது என்னென்னா இவங்க பாணியிலே போகணும், ஆனால் ஊழல்லாம் பண்ணணும் அதுதான் இதில் நரேட்டு. இப்போ என்ன ஆகி போச்சுனாக்க அதிமுகலேயே ஒரு கோஷ்டி வந்து இவர் திமுகவோட அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி ஏதோ இருக்குன்றாங்க. அது சில பேர் பிடிக்கல. சில குரூப் பிஜேபியில் சேரணும்னு சொன்னாங்க. ஆனால் இதுவும் ஊழல்ன்றனால ரெண்டும் ஒரே கூட்டத்தில் ஊற மாட்டேன்னு சொல்லிட்டார் அண்ணாமலை. அது வேண்டாம். இப்போ கூட அதான் சொல்கிறேன், தனிச்சிருந்தால் தான் அவங்க இது பண்ணுவாங்க, ஓட்டு போடுவாங்க. நீங்கள் க்ளீன் ஸ்வீப் வரும் பாருங்கள், இப்போ நான் சொன்னால் சிரிப்பீங்கல்ல அப்படிங்கிறாரு. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அவர் என்னங்கிறாருன்னா, இப்போ வந்து க்ளீன் ஸ்வீப் 26 வரும்போது நாங்கள் முன்னாடியே, அதாவது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடியே 500 டேஸ் பிஃபோர் அப்படின்னு இந்த எலெக்ஷன் முடிஞ்சு என்னென்னு பார்த்துட்டு உடனே 234 தொகுதி கேண்டிடேட் போட்டு வேலை பார்க்க வைக்கிறது. இது நார்த்தில் உள்ள ஸ்டைல். அப்படி பண்ணி ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நடிகர்கள் வந்து விஜய் மாதிரி ஆட்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா கிடைக்கும். அப்படி வரும்போது ரெண்டு திராவிடம், ஒரு திராவிடம் அடி வாங்கும், இன்னொரு திராவிடம் கொஞ்சம் முன்ன பின்ன அடி வாங்கும், ரெண்டு திராவிடம் மங்கும். ஒன்று மங்கிட்டு வந்துட்டுருக்கு, அடுத்து ஒன்று ரெடியாக போகுது. அப்படிம்போது உங்களுக்கு என்ன ஆகும், இதில் எப்படி வரும்னு கேட்டாக்க தொங்கு சட்டசபை வரும் அப்படிங்கிறார். அப்போ இங்கே வந்து தொங்கு சட்டசபை வந்தால் எதுக்கு உதாரணம், எதுக்குன்னா ஏற்கனவே குறிப்பிடணும். ஆம் ஆத்மி முதல்ல இப்போ ஊழல் அண்ணா சார் இருக்கும்போது ஊழலெல்லாம் எதிர்த்து தான் வரேன்னு சொல்லிட்டு 15 வருஷம் ஷீலா தீட்சித் இருந்தாங்க காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் டெல்லியில். அப்புறம் வந்து தொங்கு சட்டசபை தான் அமைஞ்சது. அது நீடிக்க முடியல, ஏன்னா காங்கிரஸ் பிஜேபி சப்போர்ட் கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெல்லு, இது ரெண்டாவது ஸ்பெல்லு உட்காந்துருக்காரு. இப்போ ஊழல், இப்போ இன்னைக்கு கூடி பாருங்கள், அவங்க துணை முதலாக உள்ளே போயிருக்காங்க, கைதாகியிருக்காங்க நம்ம செந்தில் பாலாஜி தரப்பு மாதிரி. இவர் அப்போ 7 தடவை இடி நோட்டீஸ் கொடுத்தாச்சு. இப்போ என்னங்கிறாரு, நான் நம்பிக்கை இல்லை தீர்மானம் இருக்குது, சட்டசபை இருக்குது, அது இருக்குது அப்படின்னு கோர்ட்டில் போய் இடி போட்டோனையும் ஆன்லைனில் ஆஜராகிட்டு எனக்கு வேறு டேட்டு கொடுங்கன்னு மார்ச் 11 ஏதோ கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆணையமே வந்து மம்தாவோட இது இந்த மாதிரி ரொம்ப அட்டகாசம் இருக்குது, ஆட்சி கலைச்சா பரவாயில்லன்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. போயிட்டுருக்கு. இதெல்லாம் இப்படித்தான் போகும். இது வந்து ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் மோடி வந்த அப்புறம் தான் இந்த ரீஜனல் பார்ட்டியோட நிலைமையெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக வரும். அது திருமாவளவன்ட்டு ஒரு லடாய் போயிட்டுருக்கு டிஎம்கேல. குடும்பத்துக்குள்ளே என்ன பிரச்சனை பண்ணுறீங்களா, உங்களுக்கு ஒரு சீட் தான் தர முடியும், அதுக்கு மேலே இல்லை. அவங்க நாலெல்லாம் எதிர்பார்த்தாங்க, எது கொடுத்தாலும் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ 3 சீட் கொடுத்தாலும் காங்கிரஸ் வாங்கிட்டு இருக்கணும், முடிஞ்சால் கேஎஸ் அழகிரி அந்த தலைவர் ரிசைன் பண்ணி போகலாம் அப்படிங்கிறது. அப்புறம் இன்னொன்று, அந்த சிதம்பரம் பையனுக்கு சீட்டு கொடுக்கலன்னா அங்கே எச் ராஜா, பிஜேபி ராஜா சிவகங்கையில் நின்னாருன்னா ஜெயிச்சாருன்னா மந்திரி ஆகலாம், அந்த ஆப்ஷன் இருக்குன்றாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து டஃப் ஃபைட்டு கனிமொழி கொடுத்தாலும் கனிமொழிக்கு எஜ்ஜு இருக்கிறதுனால அவங்க வந்து கவர்னர் பதவி ரிசைன் பண்ணால் அதே புதுச்சேரியில் எம்பிக்கு நின்று ஜெயித்தா வாய்ப்பு இருக்குன்றாங்க, எம்பிக்கு நின்று ஜெயிக்க. இப்படி டாக்ஸ் போயிட்டுருக்கு. எல்முருகன் நீல நிற்கிறதா இருந்தது, அவர் ராஜ்யசபா கொடுத்ததுனால, ஏன்னா அவர் பதவி முடியுது ஏப்ரல்லையே, அதில் ராஜ்யசபை கொடுத்தாச்சுன்னா அது அந்த மந்திரிக்கு தக்க வைக்க முடியும். அப்புறம் அவர் போட்டி இல்லைன்னா அந்த இடத்துல கிருஷ்ணசாமி நீலகிரியில், ஏன்னா அவர் அங்கே நின்னா சரியாகாது, முக்குளத்தூர் பிரச்சனை இருக்குன்னு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இப்படி நிறையா போயிட்டுருக்கு. விருதுநகர் கூடி சான்ஸ் எடுக்கலான்றாங்க, ராமநாதபுரம் இதெல்லாம் அதுக்கு தான் ஒரே இதாக சொல்லிட்டார், க்ளீன் ஸ்வீப் அப்படின்ட்டார் ஒரு வாரத்தில். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோடி என்ன செஞ்சார் அப்படின்னு இருக்கு இல்லையா, இவர் செஞ்ச திட்டமெல்லாம் சொல்கிறார் அண்ணாமலை. நமக்கு மொத்தத்தில் மேம்போக்கா பார்த்தீங்கன்னா இந்த 60 வருஷமாக இருந்த இந்த காங்கிரஸை காட்டிலும் 10 வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஊழல் இல்லாமல் ஆட்சி தர முடிஞ்சுது. அதே ஒரு தடவை கூடி 2019 இந்த ராகுல் சொல்லிவிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க எழுதி வாங்கின மாதிரி பண்ணிட்டாங்க. இவர் முந்திட்டு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டார், சாவக்கர் அப்படி இப்படின்னு திருடன். அது ஒரு பக்கம். அப்புறம் இங்கே கொரோனா வந்தப்போ எல்லோரும் உயிர் பயம் இருக்கும்போது அதுக்கு இந்த ஊசி இங்கேயே தயாரித்தது மட்டும் இல்லை, 85 கண்ட்ரிக்கு வேறு கொடுத்தோம். இந்த காங்கிரஸ் இருந்துன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இதுக்கும் போது இங்கே நம்பாமல் சைனாவில் வாங்கினான் ஊசி. ஏன் ஸ்டாலின் வந்தப்போ கூடி வெளியில் வாங்குறதுக்கு முற்பட்ட அப்படியே சென்ட்ரலில் அனுமதியெலாம் வாங்க முடியாது இல்லையா? ஆமாம், இந்த மாதிரி. அப்புறம் தொடர் குண்டுவெடிப்பு இல்லை. அப்புறம் ஒரு டெம்பரரி பர்மனெண்ட்டாக வச்சு இந்த ஆர்டிக்கல் எடுத்து விட்டார், அப்ளிகேஷன் 370. 500 வருஷ பிரச்சனை ராமர் கோயில். பொருளாதாரம் 11 இடத்துலேருந்து இப்போ 5வதுங்கிற இது சொல்கிறது வந்து IMF, Indian monetary, உலக வங்கி சொல்லுது, மோடி சொல்லல. 2028லேருந்து 3வது இடம் போது அதுதான் சொல்கிறாரு, வல்லரசாக 2047 போது வல்லரசாகும் அப்படிங்கிற சொல்கிறாரு. இது சொல்கிறது வந்து உலக வங்கி சொல்லுது இந்தியாவோட இதை. எல்லா நாடும் கொரோனாக்கு அப்புறம் அடி வாங்குது. இவர் வந்து பணமெல்லாம் கொடுக்கல, கொரோனா டைமில் பொருள் கொடுத்தார் மக்களுக்கு. அமெரிக்காவில் நோட்டு அடித்தா அதனால் இன்றைக்கி நிலைமை மோசமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பொருளாதாரம் இப்போ இங்கேயே பார்த்துக்க டபுள் டபுள் பண்ணி விட்ருக்காங்க மெடிக்கல் காலேஜெல்லாம் எல்லாமே. அதே மாதிரி விமான நிலையம் எல்லா கட்டமைப்பும் கொண்டுறாங்க இல்லையா ஸ்மார்ட் சிட்டிலேருந்து. ஸோ மெயினாக பயங்கரவாதம் ஒடுக்கிறது, கொரோனாக்கு பண்ணிக்கிறது, ஊழல் இல்லாமல் பண்ணுது. இதனாலே தலைமுறைக்கு மோடி கொடுக்கலாம் வாக்கு. ஏன் மீண்டும் மோடிங்கிறது? அங்கே எதிர்த்தாப்புல யாராக இருக்கானா பூரா எவனாவது இருந்தாங்கன்னா பூரா மறுபடியும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அருகதை இல்லை, காங்கிரஸ் எங்கேயும் இல்லாமல் போச்சு. அவங்க அக்கௌண்ட்டே முடக்கிட்டாங்க இப்போது. அதுக்கு பிஜேபி சொல்லுவான், அப்புறம் வக்கீலில் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனையில் முடக்கிறான். அதில் இந்த பணம் வாயில சுப்ரீம் கோர்ட் சொன்னப்போ இப்போ திமுகவுக்கும் பிரச்சனை, மம்தாக்கும் பிரச்சனை. திமுக 600 சில்லற கோடி அதில் பாண்டு மாதிரி உள்ளதுங்கிறாங்க. சரி, ஒரு பக்கம் நாங்கள் நண்பங்கிறாங்க கனிமொழி இந்துக்களுக்கு, அப்புறம் சனாதனத்தை சொல்கிற அப்படி உதயநிதி. நல்லா பாருங்கள், எலெக்ஷன் டைமில் தான் எல்லா வேலையும் பண்ணுவாங்க. வேல் தூக்கறதுலேருந்து நண்பன்பாங்க. ஏன் இந்த சோ துக்ளக் சோ சொன்ன மாதிரி காவடி கூடி எடுத்து ஆடுவானுங்க திமுகவில்.
அதுக்கப்புறம் பார்த்தா இந்துக்கள் அது இது இதெல்லாம் பேசுவோம். ஆனால் இனி வருங்காலத்தில் அவங்க வாழ்த்து சொல்கிற நிலைமையில கொண்டு போய் விட்டுருவோம் பிஜேபி. அதான் இப்போ இதில் வந்து இப்போ ஏடிஎம்கே கீழே போயிடுச்சு. இல்லை திமுக உங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும். திமுகலேருந்தே ஆள் வரப்போகுதுங்கிறாங்க. எதாக இருந்தாலும் இந்த மோடி வரும்போது தெரியும். ஸோ ஏன் மோடிக்கு வாக்களிக்குன்னா இந்த மாதிரி நிறையா ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் பாயிண்ட் மீன்ஸ் அது நாட்டுக்கு நன்மையான வழியில் என்ன இருக்குன்றது. அவங்களாம் வந்தால் கொள்ளையடிக்கிறது, விரோதம் என்ன இப்போ உலக நாடே மதிக்கிற அளவுக்கு இருக்குது இந்தியாவை. இல்லைன்னா பரதேசி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தான் ஒரு காலத்தில். அவரோட பாஸ்போர்ட்டே முடக்கி வச்சுருந்தாங்க சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது. அப்புறமா தான் கிடச்சிது மோடிக்கு. இந்த மாதிரி தான் இதெல்லாம் காரணம். இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுட்டு எடுத்து சொல்லலாம் யார் வேணாலும். இன்னும் தொடரும், பொறுத்தும் பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.